Radio City.
Arunraj Kamaraj, முதல்ல வாழ்த்துக்கள். நீங்க பண்ற எல்லா விஷயங்களுக்கும் பயங்கரமா ஃபாலோ பண்றேன் உங்களை பல வருஷமா.
வணக்கம்.
அண்ட் எல்லா விஷயங்களும் அந்த சினிமால நிறைய கிராஃப்ட் இருக்குல்ல, எல்லா கிராஃப்ட்லையும் ஒரு super specialist, super special to many people. So இந்த ஒரு coke studio independent மியூசிக்காக ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்றது how happy you are and about this project?
எனக்கு எப்பவுமே இண்டிபெண்ட் பண்ணணுன்றது எனக்கு காலேஜ் டைம்ஸ்ல இருந்தே ஒரு ஆசை இருந்திருக்கு. நமக்கு மியூசிக் வந்து தெரியாதுனாலும் அது பிடிக்கும். ஸோ பிடிச்ச விஷயத்தை தான் நம்ம பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் இண்டிபெண்ட் நம்ம அதை நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு நான் என்ன ஞாபகம் இருக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காலேஜ் படிக்கும்போது நான் ஆல்பம் பண்ண போறேன், ஆல்பம் பண்ண போறேன். நான் அப்போவே ஏதாவது லிரிக்ஸ் எழுதி, ஏதாவது நானே டியூன் போட்டு ஏதாவது பாடி காமிச்சிக்கிட்டு, though we don't know anything about music but we love music போது something it will make you to do ஏதாவது பண்ணணும், ஆமா, அப்படின்ற மாதிரி தோணும்.
Anything for music அப்படின்னு.
பட் I never imagine நான் ஒரு லிரிசிஸ்ட் ஆவேன், ஒரு பாட்டு பாடுவேன், அதெல்லாம் நான் என்னைக்குமே யோசிச்சு பார்த்தல. அப்படி ஒரு கனவு இருந்துச்சு, ஆசை இருந்துச்சு. பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது எனக்கு அதுக்கான சரியான ப்ராப்பரான மென்டர்ஸ் மியூசிக்ல அமையும் போது அது நடந்துச்சு. ஸோ அப்படி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு.
சூப்பர்.
இன்னைக்கு இப்படி ஒரு இண்டிபெண்ட் தளத்துல ஒரு coke studio மாதிரி இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டுக்கு, இண்டிபெண்ட் மியூசிக்கு ரொம்ப ஹியூஜான ஒரு ரெக்கக்னிஷனும் அவங்க பெர்ஃபார்மரா அந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு விஷயமும் நடந்துட்டு இருக்கும்போது அதுல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறேன்னும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஏன்னா நம்ம வளர்ந்து வந்தப்போ பார்த்த ஒரு coke studio தமிழ்ல எக்ஸ்க்ளூசிவா பண்றாங்கன்றது ரொம்ப சூப்பர் ஹாப்பி.
யா,
அண்ட் இவ்வளோ கிரியேட்டர்ஸோட ஒரு கொலாப் இருக்கு இல்லையா, எக்கச்சக்க பேர் இதுல வந்து அமைஞ்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஸோ அந்த ஒரு அந்த இந்த மியூசிக்ல இந்த இவ்வளோ பெரிய கொலாப்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இவ்வளோ பெரிய கொலாப்ஸ், அந்த விஷயங்களை பத்தி.
யா, இது அதான் நமக்கு வந்து முன்னாடி ஃபிலிம் மியூசிக் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ அதுக்கு ஈக்குவலா இந்த மாதிரி இண்டிபெண்ட் மியூசிக்கும் நான் பிகினிங் டைம்ஸ்லேருந்தே கேட்டிருக்கேன்.
ம்
அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தப்போல இருந்தே நம்ம ஏதாவது ஒரு பாட்டுக்கு ரெஃபரன்ஸ் எடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு சீனுக்கு நம்ம வந்து புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படிங்கும்போது ஏற்கனவே படத்துல வராத ஏதோ ஒரு பாட்டு நம்ம அதில் இருக்கும். அதை கேட்கும்போது நம்ம அதுக்கு ஒரு விஷுவல்ஸ் யோசிச்சு, அதுக்கு சீன்ஸ் எழுதி, அதுக்கு நம்ம டிஸ்கஷன்ல உட்காந்து it will make you to think கிரியேட்டிவ்ல அது இண்டிபெண்ட் சாங்ல கிடைச்சிருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி கிடைச்சிருக்கிற விஷயத்துல இப்போ இந்த நம்மளும் அதுல ஒரு பார்ட்டா இருக்க போறோம். அந்த மியூசிக்குள்ளார நம்மளும் ஒரு விஷயமா இருக்கும்.
ஃபைன்.
இதுல நிறைய பேர் இதுல இருக்காங்க, நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடியோஸ் நான் ஸ்டில் I remember. அது coke studio சாங்ஸ் மட்டும் தனியா என் ஃப்ரெண்டு வச்சிருந்தார். அதை மட்டும் அப்போ அந்த யூடியூப்ல இருந்து டவுன்லோட் பண்ணலாம்ல, அதை மட்டுமே வந்து ஏன்னா நம்ம அப்போ எல்லாருக்குமே அந்த யூடியூப்ன்றதுலாம் தெரியாத ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. ஸோ அது ஒரு பூமாரத்துக்கு முன்னாடியில இருந்தே.
ம்
பட் இது மாதிரி இந்த மாதிரி சாங் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இதை டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஸோ அப்படி இன்ஸ்பைரிங்கான ஒரு சில விஷயங்கள் நம்ம அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்போம். இப்போ அதுக்குள்ளார நம்மளும் இருக்கோங்கிறதும் இதுல இது மாதிரி நம்ம கூட நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, I feel like இது ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு ஃபீலிங்காக இருக்கு.
ஆனா ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய பெர்ஸ்பெக்டிவ் மாறிச்சுன்னு நான் சொல்லிட்டு சொல்லலாமா? ஏன்னா வந்து இப்போ கண்டிப்பா நான் ஃபிலிம் மியூசிக்னு ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு சூப்பரா. ஃபிலிம் மியூசிக்ல வந்து கூட பாத்தீங்கன்னா தலைவர் படத்துக்கும் தளபதி தலை படத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரோ சாங்ன்ற கான்செப்ட் இல்லை, எல்லாமே வந்து அந்த கதையோட ஒன்றிய விஷயங்கள் இருக்கு. அது அந்த ஸ்டாண்ட் அலோன் சாங்ஸ் கட் பண்ணா ஃபாரினுக்கு போற விஷயங்களே இப்போ வந்து மேக்ஸிமம் படங்கள்ல பார்க்க முடியறது இல்ல. அப்ப இருக்கும்போது இந்த இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்க்கான பிளாட்ஃபார்ம் ஸ்பாட்லைட் நிறைய கிடைக்குது இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயங்களை பத்தி, இந்த ஓப்பன் அப் ஆன விஷயங்களை பத்தி எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, மாறிடுச்சுன்னுலாம் நான் சொல்ல விரும்பலைங்க. ஏன்னா நீங்க உங்களால கரெக்டான இன்டென்ஷன்ஸோட அந்த சாங்ஸை திருப்பி கொடுக்க முடிஞ்சதுன்னா அவங்க லவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தானே ஆல்ரெடி லவ் பண்ணியிருக்காங்க. அது நம்ம அது என்னன்னா ரொம்ப டெம்ப்ளேட்டா ரொம்ப ஒரு என்ன சொல்றது சம்பிரதாயமா மாறிட்டதுக்கானாலதான் மக்கள் அதை விரும்பல. சம்பிரதாயத்துக்காக இல்லாம அதை நீங்க நம்மளால அதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஆர்கானிக்கா.
ஆனா ஆர்கானிக்கா ஒரு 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 ஓப்பனிங் சாங் இருக்குன்னா ஏன் வேணான்னு சொல்ல போறாங்க ஆடியன்ஸ்? ஏன்னா அது நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து அது வந்து audience will be waiting, but with proper intention, proper reason behind இட்ன்றது தான் தேவை. நம்ம இல்ல இல்ல ஒரு ஹீரோ ஒரு ஓப்பனிங் சாங் அப்படின்ற மாதிரி இருந்தா audience definitely won't like. But அதுக்கான இன்டென்ஷன்ஸ் கரெக்டா இருக்கு.
யா,
இந்த இடத்துல ஒரு பாட்டு வரும்னு அவங்க நினைக்கக்கூடாது, ஆனா பாட்டு வந்தா அவங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது.
ஓகே,
நம்ம கட் பண்ணா ஃபாரின் சாங் போறதும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எதுக்கான ரீசன்ஸ் இருக்கும். ஏன்னா கதையை அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்திருப்பாங்க. கதையில இந்த இடத்துல இந்த பாட்டு தேவையில்லைன்னு அவங்க ஃபீல் பண்ற இடத்துல நம்ம ஒரு பாட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காது.
கரெக்டான. சூப்பர்
இந்த இடத்துல ஒரு பாட்டு இருந்தா நல்லா இருக்குமேன்னு அவங்க ஃபீல் பண்ற இடத்துல நம்ம பாட்டு வச்சோம்னா நல்லா இருக்கும், they will like. So மாறிடுச்சுன்னு என்னால கம்ப்ளீட்டா சொல்ல முடியாது.
சூப்பர்
இது வே ஆஃப் ஸ்டோரி, ஸ்டோரி தான் எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா ஸ்டோரி தான் அதுக்கு தேவையானதை வாங்கிக்கும். ஒரு நல்ல ஸ்டோரி அதுக்கு தேவையானதை கரெக்டாக வாங்கிக்கும். ஸோ அது மக்களும் கரெக்டாக அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாண்ணா. ஸோ அதே மாதிரி கோக் ஸ்டுடியோக்கு நீங்க பண்ண பாடலை பத்தியும் ஸோ அதோட விஷயங்களை பத்தியும் நான் ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாமா?
ரொம்ப ஸ்பெஷலான சாங் இது. It's based on cricket song. So கிரிக்கெட்டுன்றது எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு எமோஷன் தான். சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் I got a lot of friends through cricket. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கிரிக்கெட் ஃபீல்டில் என் கூட விளையாண்டவங்க தான். ஸோ அதை பற்றி ஒரு பாட்டு coke studio கூட ஃபர்ஸ்ட் சாங்காக வர்றது வந்து எனக்கு வெரி ஹாப்பி. ஷான் கூட after a long time I'm working. ஏன்னா நான் அவர் மியூசிக் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி, நான் லிரிசிஸ்ட்டு, நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எங்களுக்கு நாங்கள் friends. So we discuss a lot of music. நான் வந்து அப்போது கதையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது கதை பண்ணும்போது அவர்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, இதுக்கு எனக்கு ஒரு பாட்டு கொடுங்கன்னா அவர் எதுவுமே ஹெசிடேட்டே பண்ண மாட்டார். உடனே கிட்டார் எடுத்து வச்சுட்டு he will start கிட்டாரில் வாசிச்சுட்டே அவர் பாட ஆரம்பிச்சிருவார்.
ஸோ அந்த வைப் எனக்கு ரொம்ப பாசிட்டிவான வைப். ஷான் கூட நாங்கள் ரெண்டு பேரும் உட்காரும்போது நிறைய இந்த மாதிரி பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் டைம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ண முடியல. அவர் அவரோட விஷயங்கள்ல பிஸியாக இருந்திருக்காரு, நான் என்னோட தேடல்ல ஓடிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பர்சனலி க்ளோஸ் டு ஹார்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன்.
சூப்பர்ண்ணா. One final question. So Arunraj Kamaraj அண்ணா வந்து நான் எங்களுக்கு ஆரம்பத்துல பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு டிராவல் இருக்கு இல்லையா? ஸோ ஆன் ஸ்க்ரீன் நீங்கள் நடிக்கும்போது நீங்கள் போற்றி ஆகிறது ஒரு மாதிரி, நீங்கள் பாடகராக போற்றி ஆகிறது வேற மாதிரி அருண்ராஜா, டேரக்டராக போற்றி ஆகிறது வேற மாதிரி அருண்ராஜா, லிரிசிஸ்டா வேற மாதிரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் வந்து ஒவ்வொரு ஃபேஸாக வச்சிருக்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களோட ஒரு தேடல், குறிப்பாக வந்து ஒரு கதைக்களத்தை வந்து நீங்கள் டைரக்ட் பண்ணும்போது எழுதும்போது உங்களோட தேடல்ன்றது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆணித்தனமாக சொல்ல நினைக்கும் போது இன்னும் அட்ரஸ் பண்ணணும், இதெல்லாம் நான் சினிமாவில் என்னோட ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் my career அப்படின்னா என்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த முகத்தோட இருந்தாலும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் எல்லா முகத்தையுமே சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். இப்போ நடிகரா எல்லாரையும் ஹாப்பி பண்ண முடியுது.
ம்
ஒரு நம்ம நடிக்கிற சீன்ஸு, காமெடி சீன்ஸ்ல அவங்க சிரிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு வந்து என்னன்னா ஆக்டரா இன்னும் நான் கம்ப்ளீட்டா எதுவும் பண்ணலைன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
ம்
சிங்கரா கூட, சிங்கர்னு சொல்ல முடியாது, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு நியூ ஸ்டைல் ஆஃப் சிங்கிங் அப்படி வேணா சொல்லலாம்.
ரஸ்டிக்கான ஒரு பயங்கரம்.
அதுக்குள்ள நம்ம ஓரளவுக்கு நம்மளை அட்ரஸ் பண்ணிக்கிற அளவுக்கு, நம்மளை சொன்னா தெரிகிற அளவுக்கு ஒன்று பண்ணியிருக்கோம். எழுதுறதுலயும் நம்ம அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம். டைரக்டராகவுமே வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றதுக்கான சுதந்திரத்தோட நம்ம அதை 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 பண்ணிக்கிட்டு இருக்கோம். நடிக்கிறதுல வந்து நமக்கான ஒரு கதாபாத்திரம் இல்லை, நான் என்னை என்ன கரெக்டாக கொண்டு போய் இவன் இல்லை அருண்ராஜா அப்படின்ற மாதிரி ஒன்று காமிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. எல்லாத்துலேயுமே அது இருக்கு. ஏன்னா ஒரே மாதிரியான பிம்பம் வந்து போர் அடிச்சிரும். இவன் எப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கடந்து போறதுக்கும் நம்ம மேல சலிப்பு தட்டுறதுக்கும் ஒரு காரணமா அமைஞ்சிரும். ஸோ பிம்பங்கள் மாறிக்கிட்டே இருக்க இருக்க அது ஓ இப்படி ஓ இப்படி பண்ணுவாரா, ஏ இப்படி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளவுதான்.
சூப்பர்.
ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா நம்ம அங்கே SURVIVE பண்ண முடியும். சக்சஸ் பண்றது அடுத்தது தான்.
கண்டிப்பா சார்.
Yeah,
ஏன்னா உங்களோட ஒரு மல்டி டாஸ்கிங் வந்து கண்டிப்பா மல்டிபிளாக நிறைய ஆடியன்ஸ்க்கு இன்னும் சூப்பராக நிறைய விஷயம் நீங்கள் கொடுங்க, கொடுக்க தான் போறீங்க. அண்ட் வாழ்த்துக்கள் ஃப்ரம் டீம் ரேடியோ சிட்டி சார்பாக.
thank you, thank you, thanks a lot, thank you so much.
Thank you so மச்ண்ணா. All the best. கலக்குங்க. Thanks for your time.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.